இலக்கிய ரசிகர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர இனிய வந்தனங்கள். இன்று மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு இலக்கிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். எத்தனையோ காரணங்கள் இந்த இடைவேளைக்கு, ஒரு நீண்ட இடைவெளிக்கு காரணமாக இருந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் சொல்லி இந்த நேரத்தை வீணடிக்க வேண்டாம். திருவள்ளுவர் வாய்மை என்கின்ற ஒரு அதிகாரத்தின் ஊடாக உண்மை பேசுவதனுடைய அவசியத்தை இந்த உலகுக்கு எடுத்துச் சொல்லுகிறார். உண்மை பேசுவது என்பது மிக நீண்ட ஒரு இலக்கியங்கள் வாயிலாக, மிக நீண்ட கால இலக்கியங்கள் வாயிலாக உணர்த்தப்பட்டு வந்த ஒரு அறமாக இருந்தாலும், திருவள்ளுவர் வாய்மை என்கின்ற அதிகாரத்தில் அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவம், அதை அழுத்திய விதம் என்பது ஒரு தனித்தன்மையோடு பார்க்கப்பட வேண்டியது. வாய்மை என்ற அதிகாரத்தை சொல்ல வந்த வள்ளுவன் அந்த அளவோடு நிறுத்தி கொண்டாராண்டா இல்லை. சொல் என்பது ரெண்டு மூன்று, அதாவது கிட்டத்தட்ட நான்கு இடங்களிலே வள்ளுவராலே வெவ்வேறு விதமாக நோக்கப்படுகிறது. இல்லறவியலில் இனியவை கூறல் என்கின்ற ஒரு அதிகாரத்தை வைக்கிறார். இனியவை கூறல், எந்த ஒரு விடயத்தையும் இனிமையாக பேச வேண்டும், எல்லோரோடும் இனிமையாக உரையாட வேண்டும் என்கின்ற அளவிலே அந்த உரையாடல் இருக்கிறது. வாய்மை துறவரத்திலே வாய்மை என்கின்ற அதிகாரம் இருக்கிறது. அரசியலில் சொல்வன்மை, ஒரு அரசியலாளனுக்கு சொல் வன்மையான சொல்லாக, வலிமையான சொல்லாக இருக்க வேண்டும். ஏனோ தானோ ஒன்று ஒரு ஒரு பொழுதுபோக்காக, போடிபோக்காக, மேம்போக்காக பேசிவிட முடியாது. ஆகவே அரசியலாளன் எப்படி சொல்லை கையாள வேண்டும், சொல் வன்மை என்கின்ற அதிகாரத்தின் மூலம் அதனை வலியுறுத்துகிறார். அதே போல சொல்வன்மை என்ற அதிகாரத்தை வைத்த அந்த இடத்திலே இன்னொரு அதிகாரம், பயனில சொல்லாமை, பயனற்ற விடயங்களை சொல்லாதே என்று இன்னொரு இடத்தில் மிக அழுத்துகிறார். வாய்மை துறவரத்திலே சொல்லப்படுகிறது. இனியவை கூறல் என்கின்ற அதிகாரத்தில், அதாவது இல்லறத்தில் இனியவை கூறல் என்கின்ற அதிகாரம் வைக்கப்படுகிறது. இப்படியெல்லாம் சொல்லி கொண்டு வந்தவர் காமத்துப்பாலில் களவியலில் நலம் புனைந்துரைத்தல் என்கின்ற ஒரு அதிகாரத்தை வைக்கிறார். காமத்துப்பாலில் களவியல், கற்பியல் என்று இருவேறு இயல்கள் வைக்கப்படுகின்றன. அதிலே களவியலில் நலம் புனைந்துரைத்தல். இன்றைக்கு நான் இந்த இந்த பதிவிலே இந்த இலக்கிய செய்தியாக சிந்தனையாக கொண்டு வந்திருக்கக்கூடிய விடயம் அதுதான். நலம் புனைந்துரைத்தல் என்கின்ற ஒரு அதிகாரம். அதிகாரத்திலே பத்து குறள் என்பது சொல்ல வேண்டிய ஒரு விடயம் இல்லை. இந்த நலம் புனைந்துரைத்தல் என்கின்ற அதிகாரத்தில் வள்ளுவர் பொய் சொல்லாதே வாய்மை பேசு என்று வலியுறுத்திய வள்ளுவர் நலம்புனைந்துரைத்தல் என்கின்ற அதிகாரத்திலே நான் நினைக்கிறேன் பத்து குறளிலும் பத்து மிகப்பெரிய பொய்களை அவிட்டு விடுகிறார். அப்படித்தான் சொல்ல வேண்டும். பத்து பொய்கள். இந்த உலகத்திலே எந்த பெரிய பேரழகியாக இருந்தாலும் அந்த பேரழகியை பார்த்து சொல்வதாக இருந்தாலும் அழியா புகழ் மிக்க சகல நலங்களும் பொருந்திய ஒரு பேரழகியை பார்த்து சொல்வதாக இருந்தாலும் இங்கே இந்த குறளை பார்த்தால் அந்த அந்த குறள் பொய்யானது என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி நலம்புனைந்துரைத்தல் என்கிற அதிகாரத்திலே, நலம்புனைந்துரைத்தல் என்கின்ற அதிகாரத்தை நான் முதலில் சொல்ல வேண்டும் என்றால், ஒரு தலைவனும் தலைவியும் கூடுகிறார்கள். ஒரு காதலன் காதலி ரெண்டு பேரும் ஒருவரோடொருவர் ஒன்றித்து இணைந்து இன்பம் துய்க்கிறார்கள். அந்த இன்பம் துய்த்த பிறகு தலைமகன், அதாவது தலைவன், தன்னுடைய தலைவியை பலவாறு சொல்லி புகழ்கிறார். அப்படி சொல்லி புகழுகிற அந்த வார்த்தைகள் எல்லாம் மிகையானவையாக இருக்கிறது. சாதாரண மிகை என்றால் இல்லை, இலக்கியத்துக்கு மிகை என்பது ஒரு ஒரு இயல்புதான். ஆனால் இங்கே மிகையான மிகையாக அந்த பத்து குறளும் இருக்கிறது. அப்ப காதல் மயக்கத்தில் ஒரு தலைவன் ஒரு தலைவியை பார்த்து கண்ணே மானே கனியே தேனே கற்கண்டே நற்கனியே கண்ணலே கரும்பே என்று சொல்லுவது என்பது ஒரு காதல் மயக்கமான வார்த்தை. அதை ஒரு காதலன் காதல் மயக்கத்திலே தியக்கத்திலே சொல்லலாம். திருவள்ளுவர் திட்டமிட்டு எழுதிய திருக்குறளிலும் அது வரத்தான் வேண்டுமா? இந்த திருக்குறள் பொய்யாமொழி என்கின்ற பெரும் புகழுக்குரிய ஒரு இலக்கியமாக வல்லவா இருக்கிறது. பெரும் புகழுக்குரிய இலக்கியமாக, அதாவது உலக பொதுமறை என்கிறோம், பொய்யாமொழி என்கிறோம். திருவள்ளுவருக்கு பொய்யாமொழி புலவர் என்று ஒரு பட்டம் கொடுக்கிறோம். நான் நினைக்கிறேன் நலம் புனைந்துரைத்தல் என்கிற அதிகாரத்தை நீக்கினால்தான் அந்த பெயர் பொருந்தும் என்று சொல்ல வேண்டும். வள்ளுவரில் குற்றம் பிடிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள், அவர்களோடு நீயும் சேர்ந்து விட்டாயா என்று நீங்கள் சிந்திப்பது புரிகிறது. நான் நினைக்கிறேன் பெரும்பாலான ஒரு ஒரு சாராருடைய பெரும்பாலானவர்களுடைய பார்வையில் இப்படி ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. உண்மையில் வள்ளுவன் இதிலே மிகையாக பொய்யுரைத்த குற்றவாளிதானா? இது ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு விடை காண்பதுதான் இன்றைய இந்த பதிவினுடைய நோக்கம். அப்படி என்னதான் பெரிய பொய்யை சொல்லிவிட்டான் சொல்லுங்களேன் பார்ப்போம்.
பத்து குறளிலும் பத்து மிகப்பெரிய பொய் வள்ளுவரால் அவிட்டு விடப்பட்டது என்று சொல்லுகிறீர்களே, அது என்னதான் பொய் என்று கேட்டால், இங்கு பாருங்க, முதலாவது குறளே நன்னீரை வாளி அனிச்சமே. அனிச்சம்பூவை பார்த்து வள்ளுவர் சொல்லுகிறார், நன்னீரை மிக நல்லபடியாக வாழ்ந்து கொள்ள அனிச்சமே, உனக்கு ஒன்று சொல்லட்டுமா, நின்னிலும் மென்னீரல் யான் வீழ்பவள். நீ இந்த உலகத்தில மென்மைக்கு முன்னுதாரணமாக இதுவரை சொல்லப்பட்டு வந்திருக்கிறாய். மென்மை மென்மை என்றால் மென்மை, மலர்கள் மலர மென்மையா சொல்லுவோம், பஞ்ச மென்மைக்கு உதாரணமாக சொல்லுவோம், மேகத்தை மென்மைக்கு உதாரணமாக சொல்லுவோம். அது எல்லாவற்றையும் விட பூக்களிலும் சில பூக்கள் வலிமையானவை. மிக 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 மென்மையானது என்று சொன்னால் அனிச்சம்பூ. வேறொரு இடத்தில் விருந்தோம்பலில் மோப்ப குலையும் அனிச்சம் மிக முகந்திரிந்து நோக்க குலையும் விருந்து என்றுவான் வள்ளுவன். அப்ப விருந்தினருடைய மனம் அனிச்சம்பூவை விட மென்மையானது என்று அங்கே அந்த குறள், அது எல்லோருக்கும் பெரும்பாலும் தெரிந்த குறள், விருந்தோம்பலில் வருகிற குறள். அதுபோலே மென்மைக்கு உதாரணமாக சொல்லத்தக்கது அனிச்சம்பூ. அந்த அனிச்சம்பூவை பார்த்து வள்ளுவன் சொல்லுகிறான், ஒரு தலைவன் சொல்லுகிறதாக பாடுகிறான். தலைவன் தன்னுடைய தலைவி உன்னிலும் பார்க்க மென்மையானவள், நன்னீர வாளி அனிச்சமே, உனக்குத்தான் உலகத்தில மென்மையானது, மென்மையானவற்றுக்குள்ளே மிகவும் மென்மையானது எது என்று கேட்டால் நீதான் பேரெடுத்துக் கொள்கிறாய், பரவாயில்லை வாழ்ந்து விட்டு போ. ஆ? ஆனால் என்ன என்னவளோடு ஒப்பிட்டு பார்த்தால் உனக்கு அந்த பெயர் நிலைப்பதற்கு வாய்ப்பில்லை. இப்படியாக முதல் குறள், நன்னீரை வாளி அனிச்சமே நின்னிலும் மென்னீரல் யான் வீழ்பவள். இப்படி ஒன்றல்ல ரெண்டல்ல, அவனுடைய தலைவி ஒரு அனிச்சம்பூவை அப்படியே காம்போட கிள்ளி தலையில சூடி விட்டாளாம். இன்னொரு குறள், அனிச்சம்பூ கால்களையால் பெய்தாள், பெய்தாள் என்றா அணிந்தாள், கால் களையாமல் அணிந்து விட்டாள். காம்பை கிள்ளி எறியாமல் காம்போடு சேர்த்து அந்த பூவை தன்னுடைய தலையிலே சூடிக்கொண்டு விட்டாள். ஐயோ, இவள் இவளுடைய இடுப்பு இருக்கிறதே மிக மென்மையானது, இடை மிக மென்மையான அந்த இடை இந்த அனிச்சம்பூ காம்போடு சேர்த்து அணியப்பட்ட அனிச்சம்பூவினுடைய பாரந்தாங்காமல் அவளுடைய நுசும்பு, நுசும்புன்னா இடை, நுசும்பு ஒடிய போகிறது. அவளுடைய நுசும்பிற்கு இனிமேல் நல்ல மங்கள முரசுகள் ஒலிப்பதற்கு வாய்ப்பில்லை, நல்ல படாபறை சாப்பறை தான் ஒலிக்கப் போகிறது. இது இன்னொரு இடத்திலே இந்த நான் எங்க இளந்தலைமுறையினுடைய பேச்சு வழக்கத்திலே சொல்லுவதாக இருந்தால் அடிச்சு விடுறது உருட்டு, ஆ அந்த மாதிரி ஒரு உருட்டு. காணில் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும் பாருங்க, தன்னுடைய தலைவியினுடைய கண்களை குவளை மலர் பார்க்குமாக இருந்தால், குவளை மலர் காணுமாக இருந்தால் காணின் குவளை கவிழ்ந்து நிலன் நோக்கும், பக்கத்திலே அப்படியே நாணி தலை குனிந்து விடும். ஏனென்று கேட்டால் மாநிலை இந்த மேலான நல்லழகு பொருந்திய இந்த தலைவியினுடைய கண்ணுக்கு நாங்கள் நிகராக மாட்டோம் என்று வக்கி தலை குனிந்து விடும் என்கிறார். அப்படி ஒவ்வொன்றும் எப்படி என்று கேட்டால், அனிச்சம்பூவும் அன்னத்தின் தூவியும், அன்னத்தின் தூவி என்றால் அன்னத்தினுடைய சிறகு, அனிச்சம்பூவும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடுக்கி நெருஞ்சி பழம். பத்தாவது குறள் கொண்டு அப்படி வைக்கிறார். அனிச்சம்பூத்தான் இங்கே பந்தாடப்படுகிறது. சந்திரன் இருக்கிறதே சந்திரன், அந்த சந்திரனுக்கு எல்லா விதமான நல்லழகும் இருக்குது. ஆனால் என்னுடைய தலைவியினுடைய முகத்துக்கு முகத்தோடு ஒப்பிட்டால் நிலவிலே இருக்கிற களங்கம் கரை என்பது எல்லாம் என் தலைவிக்கு இல்லை. ஆகவே சந்திரன் என் தலைவியோடு கிட்டணிக்க முடியாதவள். சந்திரனுக்கு மதிக்கு என் தலைவியோடு கிட்டணிக்கின்ற தகுதி கிடையாது. இப்படி எல்லா இலக்கியங்களிலும் குறள்களிலும் தலைவியோடு ஒப்பிட்டு சொல்லுகின்ற அந்த குறள்களிலெல்லாம் ஒன்று மிகையான ஒரு பொய் வள்ளுவராலே பதிவாக்கப்படுகிறது. அல்லது இப்படி ஒரு பொய் சொல்லுகின்ற இந்த அதாவது நலம் புனைந்துரைத்தல் என்கின்ற அதிகாரத்திலே தலைவன் தலைவியை பல்வேறு விதமாக புகழ்ந்துரைக்கலாம். அப்போ ஒரு அங்கீகரிக்கப்பட்டு ஒரு பொய்யுக்கான அங்கீகாரம் கிடைத்து விடுகிறது போலே படுகிறது. இது சரியா? இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பல பேருடைய கேள்வி. அதற்கு என்ன பதில் என்று கேட்டால், வள்ளுவன் மிக யதார்த்தமான ஒரு புலவன். இல்லறத்திலே இனிய வார்த்தைகளை பேசி வீட்டுக்கு வருகிற விருந்தினர்களை உறவினர்களை இனிய வார்த்தைகள் பேசி உறவாடினால்தான் இல்லறம் சுவைக்கும், இல்லறம் நிலைக்கும். உறவுகள் நிலைக்க வேண்டுமாக இருந்தால் அங்கே இனிய உரைகள் அவசியம். துறவிக்கு அது அவசியம் கிடையாது. துறவி யாரையும் திருப்திப்படுத்துகிறேன், யாரையும் சந்தோஷப்படுத்துகிறேன் என்கின்ற பேரிலே பொய்யுரைக்க கூடாதவன். எனவே வாய்மை என்கின்ற அதிகாரம் துறவரத்துக்கு வள்ளுவனாலே வலியுறுத்தப்படுகிறது. அரசியலிலே சொல் என்பது மிகவும் சிந்தித்து உறுதியாக பேசப்பட வேண்டியது. ஆகவே அங்கே சொல்வன்மை. அடுத்து அரசியலிலே பயனற்ற சொற்களை பாராட்டி கொண்டிருக்க கூடாது, பயனில்லை சொல்லாமை. இப்படி சிந்தித்து பார்த்து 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 வச்சு கொண்டு வந்த வள்ளுவன் இனியவை கூறல், வாய்மை, சொல்வன்மை, பயனில சொல்லாமை, நான்கு அதிகாரம் இப்பவே வந்துவிட்டது.
காமத்துப்பாலிலே களவியலிலே மிக யதார்த்தமாக சிந்திக்கிறார். ஒரு பெண்ணை, ஒரு தலைவியை நாலு நல்ல வார்த்தைகள் சொல்லி அவளை சந்தோஷப்படுத்தி அவளுடைய அழகை, அந்த அழகை அது அது சொல்லுகிறவனுக்கே சில வேளைகளில் மிகை என்று தெரியலாம். சில வேளைகளில் அல்ல, பல வேளைகளில் அது மிகையானதுதான், நான் பொய் தான் சொல்லுகிறேன் என்று தெரியும். ஆனாலும் அந்த பொய் என்பது அவசியமானது. நாகரீக பொய் என்று ஒன்று இருக்கிறதே, நாகரீக பொய். இந்த பாருங்க, இந்த உலகத்துல பொய் பேச மாட்டேன் என்கின்ற பேரிலே, உண்மை பேசுகிறேன் என்ற பேரிலே பேரிலே நாங்கள் நடந்து கொள்வோமாக இருந்தால் பல இடங்களில் நாங்கள் முட்டாளாக பார்க்கப்படுவோம், அல்லது பல இடங்களில் நாங்கள் நாகரிகம் தெரியாதவர்களாக பார்க்கப்படுவோம். ஒரு மத்தியான வேளை ஒருவருடைய வீட்டுக்கு உணவருந்த போகிறோம், சாரி ஒரு ஒருவருடைய வீட்டுக்கு ஏதோ ஒரு அலுவலாக போகிறோம். மத்தியான வேளை எதிர்பாராமல் முன்னுக்கு இது அறியப்படுத்தாமல் நாங்கள் போகிறோம். அவர் ஒரு சம்பிரதாயத்துக்கு வாருங்கள் உணவருந்தலாம் என்று கேட்பார். ஓ, இதோ இப்பவே வந்துடுறேன், இந்தா கை கழுவிட்டு வந்துடுறேன் என்று போய் உட்காரப்படாது. ஐயையோ, இப்பதான் வரும் வழியில சாப்பிட்டு வந்தேன், கொஞ்சம் கூட இடமில்லை, இன்னொரு நாளைக்கு சாப்பிட்றேன். இது வயிற்றுல நாம ரொம்ப பசியோடு இருப்போம். சாப்பிட கேட்டா சந்தோஷமான மனநிலை தான். ஆனால் அவருடைய வீட்டு நிலைமை எப்படி இருக்குமோ என்று தெரியாம ஒரு பொய் சொல்லுவோமே, இப்பொழுதுதான் வரும்போது சாப்பிட்டு விட்டு வந்தோம். இது ஒரு நாகரிக பொய். ஆனால் பொய் தான், ஆனால் அவசியமான பொய். இதுபோலே இல்லறம் சுவைக்க வேண்டுமானால் இனியவ கூறல் என்பது எவ்வளவு முக்கியமோ அதுபோலே களவொழுக்கத்தில் ஒரு தலைவன் தலைவிக்கு இடையிலான அந்நியோன்னியத்துக்கு, ஒருவருக்கு ஒருவர் ஒருவரோடொருவர் அந்த பரஸ்பர புரிதலுக்கு, காதலுக்கு, அன்பு மேலீட்டுக்கு இந்த பொய்கள் அவசியமானவை. அது சொல்றவருக்கும் தெரியும், கேட்கிறவருக்கும் தெரியும். இருந்தாலும் அவை தவிர்க்க முடியாதவை. வள்ளுவன் பொய்யாமொழி புலவன் மட்டுமல்ல, காலத்துக்கு ஏற்ப, இடத்துக்கேற்ப, சூழ்நிலைக்கேற்ப, பேசப்படுகிற பாத்திரங்களின் இயல்புக்கேற்ப, மனநிலைக்கேற்ப இலக்கியங்களை யாத்த மிகப்பெரிய ஒரு யதார்த்தமான புலவன். யதார்த்தவாதியாக இருக்கிற காரணத்தினால் வள்ளுவன் முன்னே வாய்மையை வலியுறுத்தி இருந்த வள்ளுவன் வாய்மை என்கிற அதிகாரத்திலேயே கூட யதார்த்தமான புலவன் என்கிற காரணத்தினாலே வேறு எங்கேனும் முரண்பட்டான் என்று சொல்லுகின்றோமே, வள்ளுவன் வாய்மை என்ற அதிகாரத்திலேயே முரண்படுகிறான். வாய்மை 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 என்று எல்லா விதத்திலும் உண்மை பேசு உண்மை பேசு என்று வலியுறுத்தி கொண்டு வந்த வள்ளுவன் அதே குரல்லையே பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்குமென். தீங்கில்லாத நன்மையை எல்லோருக்கும் உண்டாக்குமானால் வாய்மை என்கின்ற அந்தஸ்தை பொய்மை கூட பெறும் என்று வள்ளுவனை விட வேறு எவரும் சொல்லியிருக்க முடியாது. மற்றவர்களாக இருந்தால் கட்டாயம் நான் பல இடங்களில் வாய்மையை வலியுறுத்தி கொண்டு வந்திருக்கிறேன், இந்த இடத்தில் விட்டு கொடுத்து விடக்கூடாது, நானே முன்னுக்கு பின் முரணாக பேசக்கூடாது என்று பொய்யைத்தான் விதைக்க பார்த்திருப்போம். எனவே மற்றவர்களுக்காக கவிதை வடித்தவன் அல்ல, சரியான அறத்தை சரியான புரிதலோடு படைக்க நினைத்தவன் வள்ளுவன் என்கின்ற காரணத்தினாலே இத்தகைய இயல்புகளை ஏதோ வள்ளுவன் தடுமாறினான், முன்னே எழுதியதை மறந்து பின்னே எழுதினான், பின்னே எழுதியதுக்குள்ளே கூட இடத்துக்கிடம் முரண்பட்டான் என்று நினைக்கக்கூடாது. திட்டமிட்டு இது இங்கே இப்படித்தான், இது இங்கே இப்படித்தான் என்று கோடிட்டு வரையறுத்து மிகச்சரியாக படைத்திருக்கக்கூடியவன் தான் வள்ளுவன். அத்தகைய வள்ளுவன் தான் காலத்து கால தேச வர்த்தமானங்களை கடந்து இன்றும் நிலைக்கிறான், என்றும் நிலைப்பான். பொய்யாமொழி புலவன் என்கின்ற பெயர் வள்ளுவனைத் தவிர வேறு எவருக்கும் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது, இருக்க வாய்ப்பில்லை. அதுதான் யதார்த்தமானது. இந்த இலக்கிய செய்தியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல இலக்கிய செய்தியோடு இனி இடைவிடாது முடிந்தவரை அடிக்கடி உங்களை சந்திப்பேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சாதனை செய்க பராசக்தி, சாதனை செய்க. நன்றி, வணக்கம்.